ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Me and Mom Stars. இன்றைக்கி நம்ம சேனலில் பல்பொடி தான் பண்ண போகிறோம். அது ஆர்கானிக்கான பல்பொடி தான் பண்ண போகிறோம். எல்லாமே உள்ளே சாப்பிடக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பேஸ்ட்டில் கெமிக்கல் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அந்த பேஸ்ட்டில் இருக்கிற கெமிக்கல் தான் நம்ம பல்லு பிரச்சனைக்கு எல்லாமே காரணமாக இருக்குது. இனிமேலாவது நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் இந்த மாதிரி பல்பொடியை யூஸ் பண்ணுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன், சீ சால்ட்டு. நீங்கள் ஹிமாலயன் சால்ட்டு கூட யூஸ் பண்ணலாம். கிராம்பு, ஏலக்காய், வேப்பிலை பொடி, கடுக்காய் பொடி எடுத்திருக்கேன். இதெல்லாம் எவ்வளோ அளவுன்னு உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். கடுக்காய் பொடி 50 கிராம், வேப்பிலை பொடி 50 கிராம், கல் உப்பு வந்து 150 கிராம் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 10 எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காவோடைய உள்ள இருக்கிற சீடு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கடுக்காய் பொடி, வேப்பிலை பொடியெல்லாம் ஆர்கானிக் ஷாப்லேயே கிடைக்கிது. வேப்பிலை வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை நல்லா காய வச்சுட்டு நிழலே காய வைங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எந்த அளவு சொன்னோன்னா அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே உள்ளே சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான். எதுலையாவது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டீங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணணும்னா அரை கப்பு வந்து வேப்பிலை பொடி, அரை கப்பு கடுக்காய் பொடி எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு கல் உப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் ஜலிச்சுக்கோங்க. ரொம்ப நைஸ் பவுடராக ஜலிக்காதீங்க. கொஞ்சம் வந்து பெரிய சைஸ் ஹோல்ஸாக இருக்கிற மாதிரி ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜூஸ் வடிகட்டில் கூட ஜலிச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் தான் பல்லில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் எடுக்கும். ரொம்ப ஃபைன் பவுடராக ஜலிச்சு வச்சுட்டிங்கன்னா பல்லில் போய் ஒட்டும். அதனால கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த பல்பொடியை நாங்கள் எதுக்காக யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா, என்னுடைய ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு பல்லு வலின்னு பல் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. அப்போ டாக்டர் வந்து ஃபுல் செக் பண்ணிட்டு பல் எல்லாத்தையுமே எடுத்தாகணும்னுட்டாங்க. எதனாலன்னு கேட்டதுக்கு பல்லெல்லாம் அரிச்சு போச்சு, அதனால எடுக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுக்கு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, எங்க அம்மா 2 வேளை நல்லா ப்ரஷ் பண்ணுவாங்க. டாக்டர்கிட்ட சொன்னதுக்கு டாக்டர் சொன்னாரு, அவங்க 2 டைம் ப்ரஷ் பண்ணது தப்பு கிடையாது, நிறைய பேஸ்ட் வச்சு அவங்க ப்ரஷ் பண்ணியிருக்காங்க. அந்த பேஸ்ட்டை வந்து சரியா க்ளீன் பண்ணாம அதை இல்லாம பல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு பல்லுல வந்து அரிப்பு ஏற்பட்டிருக்கு. கெமிக்கல் பேஸ்ட்னால இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பல்லுல கொடுத்துருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி பல்பொடியை பண்ணி நாங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வரோம். இதில் சேர்த்துக்கிற பொருட்கள் என்னென்ன பயன்கள் தருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வேப்பிலை பொடி வந்து ஆன்டிபயோட்டிக்காக நம்மளுக்கு செயல்படுது. கடுக்கா பொடி வந்து பல்லு வலி வராமல் தடுக்கும். பல்லு வலி இருந்தாலும் அந்த பல்லு வலி போயிடும். கிராம்பு ஈரில் இருக்கிற வீக்கும் ஸ்வெல்லிங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வராமல் தடுக்கும். வந்திருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். கல்லுப்பு வந்து வாயில் ஏதாவது புண்ணு இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிடும் போது ஏதாவது கடிச்சிக்கினாலும் சதையை அதை வந்து வலி இல்லாமல் அந்த காயம் ஏற்படாமல் நம்மளுக்கு தடுக்குது. ஏலக்காய் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, வாயில் இருக்கிற துர்நாற்றத்தெல்லாம் எடுத்துடும். நல்ல ஒரு குட் ஸ்மெல்லை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் நம்ம ஏலக்காய் யூஸ் பண்ணுறோம்.
இதில் மஞ்சள் வந்து நிறைய பேர் சேர்ப்பாங்க. நான் ஏன் மஞ்சள் சேர்க்கலன்னா, மஞ்சள் வந்து ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க. மஞ்சள் சில பேருக்கு அலர்ஜி வர்றதுனால நாங்கள் மஞ்சள் யூஸ் பண்ணுறது இல்லை. வேப்பில போடுறதுனால நம்மளுக்கு ஆன்டிபயோட்டிக்காக இருக்குது. ப்ளஸ் வந்து பாக்டீரியா வாய்க்குள்ளே உருவாகாமல் இருக்கிறதுக்கு அந்த வேப்பில தடுக்குது. நம்ம ரெடி பண்ண ஆர்கானிக் பல்பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனையாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன மஞ்சள் தூள் எடுப்போம் இல்லையா, அந்த டீஸ்பூனில் எடுத்து டெய்லி நீங்கள் ப்ரஷ் பண்ணலாம். 2 டைம்ஸ் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண்ணிட்டு நல்லா வாய் கொப்பளிச்சிருங்க. இது த்ரோட் வழியாக உள்ளே போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது எல்லாமே உள்ளே சாப்பிடக்கூடிய பொருள் தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பயம் இல்லாமல் இதை யூஸ் பண்ணலாம். இந்த பல்பொடியை 1 மந்த்துக்கு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் ஃப்ரீசர்லேயும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்து நீங்கள் 1 வீக்குக்கு வெளியில் வச்சுக்கோங்க. இந்த பல்பொடி யூஸ் பண்ணி ப்ரஷ் வச்சோ கையாலேயோ நீங்கள் பல்லை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பல்பொடியை வந்து 5 வயசு குழந்தையிலேருந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. எங்கள் வீட்டில் இருந்த பழைய பாட்டில் இது வந்து 1 வீக்குக்கு தேவையான இந்த பல்பொடியை நான் கொட்டி வச்சிருக்கேன். இதில் தண்ணி படாமல் கைப்படாமல் இருக்கிறதுக்காக நான் இதை யூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், ஷேர் பண்ணுங்க. இந்த பல்பொடி வந்து பவுடர் ஃபார்ம்ல இருக்குது இல்லையா, அதனால குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும் போது கொஞ்சம் வந்து வாய் கொப்பளிக்கிறதுக்கோ தண்ணி வச்சு கொப்பளிக்க அவங்க கஷ்டப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு வேற மெத்தட்ல நம்ம இந்த பல்பொடியை வச்சு அவங்களுக்கு ப்ரஷ் பண்ணலாம். இந்த பல்பொடியை கொஞ்சமா எடுத்து ஒரு பவுல்ல போட்டுக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ப்ரஷ்ல வச்சியோ இல்லைன்னா கையிலையோ குழந்தைங்களுக்கு பல்ல க்ளீன் பண்ணி விடலாம். நல்லெண்ணெய் தேங்காய் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வாங்குற எண்ணெய் குவாலிட்டியான எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வாய்க்குள்ளே போகிறதுனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு பல்ல க்ளீன் பண்ணலாமான்னு கேட்பீங்க. நான் ஏன் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன்னா, இது ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு பல்லு லைட்டாக ஒட்ட தான் செய்யும். அதுக்காக தான் நான் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். வேணும்னா தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட் யூஸ் பண்ணி பெரியவங்க கூட ப்ரஷ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனா வாய்க்கும் பல்லுக்கும் இன்னும் டபுள் பெனிஃபிட் தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது கூட. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் SUBSCRIBE பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.